யாக்கோபு சொன்ன இன்னொரு காரியம், அந்த யோசேப்பு உயர்த்தப்பட்டு சகோதரர்கள்லாம் போவாங்க, போயிட்டு சிமியோனை பிடிச்சு வைப்பார். வர வழியில அத்தனை பேருடைய சாக்கு பையிலையும் பணம் இருக்கும். இந்த சம்பவத்தெல்லாம் யாக்கோபு கிட்ட யோசேப்பின் சகோதரர்கள் சொல்லும் போது யாக்கோபு இன்னொரு வார்த்தை சொல்லுகிறார். சொல்லிவிட்டு சொல்றாங்க, அந்த சிமியோனை விடணும்னா பென்யமீனையும் கூட்டிட்டு போகணும். அப்படி சொல்லும் போது யாக்கோபு சொல்லுகிறார், 42வது அதிகாரம் அதனுடைய 36வது வசனத்துல வாசிங்கள், என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை,
யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள்,
பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள்.
இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது என்றான்.
இதெல்லாம் எனக்கு விரோதமாய் நேரிடுகிறது.
விரோதமாய் நேரிடுகிறது என்றான்.
அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? எல்லாமே எனக்கு அகைன்ஸ்டாவே நடக்குது, எல்லாமே எனக்கு விரோதமாகவே நேரிடுகிறது. இந்த காத்திருக்கும் காலத்துல நம்முடைய வாழ்க்கையில நடப்பது எல்லாமே நமக்கு எதிராய் நடப்பது போலவே இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. பாம்பு பவுல் கையில கிடைத்தது, கடிச்சதை பார்த்தவங்க என்ன சொன்னாங்க? இவங்கிட்ட ஏதோ ஒரு சந்தேகமே இல்லை, வாழ்க்கையில புயலடி எல்லாமே எதிரா. அவர் சொல்றார் யாக்கோபு, அவன் வாழ்க்கையில நடந்ததை வைத்து எல்லாமே எனக்கு எதிராவே நடக்குது. ஆமென், எல்லாமே எதிரா. ஆனா உண்மையில பாத்தீங்கன்னா எல்லாம் எதிரா நடக்கல, எல்லாமே அனுகூலமாய் நடக்கிறது. அது நமக்கு தெரியும். அதனாலதான் அது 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 ஒருத்தர் உணர்ந்ததே கிடையாது. யாக்கோபால அதை ஃபீல் பண்ணவே முடியல. யாக்கோபு சொல்ல, என்னை பிள்ளையற்றவன் ஆக்குகிறீர்கள், எல்லாமே சிமியோனும் இல்லை, யோசேப்பும் இல்லை, இல்லை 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 இல்லை. இந்த காத்திருப்பு காலம் முடிவுக்கு வரப்போகிறது. இன்னும் அடுத்த மீட்டிங்ல யாரை கூட்டிட்டு போக போறாங்க தெரியுமா? யாக்கோபை கூட்டிட்டு போக போறாங்க. எப்படி கூட்டிட்டு போறாங்க தெரியுமா? ரதத்துல வச்சு கூட்டிட்டு போக போறாங்க. அப்போ காத்திருப்பின் காலம் முடிவுக்கு வரும்போது அவனுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? இல்லை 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 இல்லை, யோசேப்பு இல்லை, சிமியோன் இல்லை, பென்யமீன் இல்லை, ஆமென், சுகம் இல்லை, பணம் இல்லை, பலன் இல்லை, சமாதானம் இல்லை, ஆரோக்கியம் இல்லை. இத்தனை இல்லைகள் நடுவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில தான் கர்த்தர் ஒரு அதிசயமான அற்புதமான நல்ல கைகளை தட்டி.